காலை வணக்கம் மன்னர் வேந்தே.
காலை வணக்கம். வாரும் மந்திரியாரே.
மன்னா, தாங்கள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா?
அதை ஏன் கேட்கிறீர் மந்திரியாரே? அரண்மனை ஆபரணப் பெட்டியில் ஏற்கனவே நிறைய ஆபரணங்கள் இருக்கின்றன. ராணியாருக்கு இன்னும் ஆபரணங்கள் தேவையாம். அவரின் தொந்தரவு தாங்கவே முடியவில்லை மந்திரியாரே. ராணியாருக்கு நெற்றி சுட்டி, கம்மல், வளையல், தொங்கட்டான் எல்லாம் வேண்டுமாம். கஜானாவை காலி செய்து விடுவார் போல் இருக்கிறது.
அடடா, இது வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல் வீட்டுக்கு வீடு நடக்கக்கூடிய விஷயம்தானே மன்னா. இதற்கு போய் சலித்துக் கொள்கிறீர்களே. மன்னர் வேந்தே, பொதுவாகவே அணிகலன்களை அணிவதில் பெண்களுக்கு அலாதியான விருப்பம் உண்டு. ஆனால் அதன் பின்னே சில பாரம்பரியமான விஷயங்களும் உண்டு, அறிவியல் காரணங்களும் உண்டு. அதனால்தான் அந்த அறிவியல் காரணங்களை பின்னணியாக வைத்து பாரம்பரியமாக பெண்கள் நகை அணிய வேண்டும் என்று நமது முன்னோர்கள் பழக்கி வைத்திருக்கிறார்கள்.
இதில் என்ன பாரம்பரியம் இருக்கிறது? இதற்கு பின்னாலும் காரணங்கள் இருக்கின்றனவா?
மன்னா, என்ன இப்படி கேட்டுவிட்டீர்கள்? பெண்கள் மோதிரம் அணிகிறார்களே, அதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? மோதிர விரலில் இருக்கக்கூடிய நரம்புகள் நமது இதயத்துடன் இணைக்கப்படுகின்றன. இதயத்திற்கு செல்லும் நரம்பு நன்முறையில் செயல்பட மோதிர விரலில் மோதிரம் அணிகிறார்கள். இதுவே கட்டை விரலில் மோதிரம் அணிந்தால் உற்சாகமூட்டும் ஹார்மோன்கள் நமது உடலில் அதிக அளவில் சுரக்குமாம். இது போல கழுத்தில் பெண்கள் அணிகள் அணிவதால் அவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தூண்டப்பட்டு நேர்மறை சிந்தனைகள் உதயமாகுமாம் மன்னா. இதனால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். சீரான இரத்த ஓட்டத்திற்கும் கழுத்து அணிகள் உதவி புரிகின்றனவாம். அதனால்தான் கழுத்தில் பெண்கள் அணிகலன்கள் அணிய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இது தவிர மாதவிடாய் நாட்களில் தோன்றும் வலியை போக்கவே பெண்களுக்கு மூக்குத்தி அணிவிக்கப்பட்டது மன்னா. பெண்கள் அணியும் வளையல்களுக்கு அவர்களுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் ஆற்றல் இருக்கிறது. வளையல்கள் வட்ட வடிவில் இருப்பதால் அவை வளையல்கள் மூலம் தூண்டப்படும் மின்காந்த ஆற்றல் அனைத்தும் வீணாகாமல் உடலுக்குள் அப்படியே செலுத்தப்படுகின்றன. இதனால் பெண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகரித்து உடல் வலுப்பெறும். தலையிலிருந்து தவழ்ந்து நெற்றியில் தவழும் இந்த நெற்றி சுட்டி இருக்கிறதே, இந்த ஆபரணம் பெண்களின் உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்துகிறதாம். பெண்கள் அணியும் ஒட்டியானம் மாதவிடாய் பிரச்சனைகளையும் வயிற்று கொழுப்பையும் குறைக்குமாம். பூமியுடன் பெரும்பாலும் தொடர்பில் இருக்கும் நமது பெண்களின் கால்களில் அணிவதுதான் கொலுசு. அந்த கொலுசின் சப்தம் பெண்களுக்கு நேர்மறை எண்ணங்களை தருவதோடு மட்டுமில்லாமல் கால் விரல் எலும்புகளின் பிணைப்புகளில் உள்ள வலியை போக்குவதிலும் கொலுசு முக்கிய பங்கு வகிக்கிறதாம் மன்னா.
அப்படியெனில் பெண்கள் அணியும் அணிகலன்களுக்கு பின்னால் இத்தனை காரணங்கள் இருக்கின்றனவா? அப்படியெனில் நம் வீட்டு பெண்கள் அணிகலன்கள் கேட்பதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. மறுத்து சொல்ல முடியுமா?